வணக்கம் மாமே. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் வருஷநாடு மலைப்பகுதி உப்புத்தரை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை திருவிழா 43வது ஆண்டு இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவிலை மொத மொத சாமி கும்பிட ஆரம்பித்தவர் பாண்டி பூசாரி அப்பா. இவரோட உருவச்சிலை இந்த இருக்கு பாருங்கள். இவர் தான் மொத மொத இந்த ஏரியாவில் வந்து உப்புத்தரையில் வந்து மாளிகைப்பாறைன்ற ஊரில் சாமி சிறு வயசுலேருந்து சாமி சொல்லிக்க வந்தவர். அவர் இப்போ நம்மகிட்ட தெய்வமானதுனால அவர் மகன், அவர் வாரிசான திரு கருப்பசாமி பூசாரி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அப்பா விட்டு போன பணியை, அந்த தொண்டை வந்து தொடர்ந்து செஞ்சுருக்காரு. இது வந்து சுமார் 43 ஆண்டுகளாக வந்து ஆடி அமாவாசை என்ன அன்னைக்கு பெருந்திருவிழாவாக நடக்கும். இந்த திருவிழாவுக்கு வந்து கங்கு கணக்கு இல்லாத மக்கள் வருவாங்க. எண்ணற்ற கூட்டங்கள் வந்து சேரும். அவ்வளோ பெரிய திருவிழா. உப்புத்தரை மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் அப்படின்னாலே தெரியாத ஜனங்கள் இருக்க முடியாது. அப்படி தெரியாமல் இருந்தால் அவங்க இந்த ஏரியாவில் இருக்க முடியாது. அப்படியா அந்த பிரசித்தமான கோயில், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து வந்து போகிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் இந்த மண்ணை மிதிச்சிட்டு போனாலே நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்ட்டு எண்ணி வரவங்க எத்தனையோ கோடி பக்தர்கள் இருக்காங்க. இந்த சாமியை வந்து பார்த்துட்டு போகிற பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இது வந்து சாமிக்கு வந்து இது கோயிலில் நிறுவப்பட்ட சிலைகள் அனைத்தும் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக சீரும் சிறப்புமாக அவ்வளவு கோயிலை கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் வந்து ஆடி மாதம் 8ஆம் தேதியே ஆடி மாதம் விழுந்துருச்சுங்க. மொதல் மட்டும் இங்கிலீஷுக்கு வந்து 24/7/2025 வந்து அமாவாசை வந்துருச்சு. அமாவாசை வந்து இது வந்து இந்த 43 வருஷமாக வந்து ஆடி அமாவாசை திருவிழா வந்து நம்ம சதுரகிரி சந்தா சுந்தர மகாலிங்க மலை அடிவாரத்தில் ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி அமைஞ்சிருக்காருங்க. இவர் எவ்வளவு பெரிய பிரசித்தமானா சப்த ஏழு கன்னிமார்கள், பத்திரகாளியம்மன், வக்ரகாளியம்மன், வீரமாகாளியம்மன், அகத்தியர், வராகியம்மன், ஸ்ரீ வீரமகா கருப்பசாமி, 18 சித்தர்கள், 9 நவக்கிரகங்கள், 21 கருப்பசாமிகள், காவல் தெய்வமாக கருப்பசாமி வந்து இங்கே வந்து வர்ற பக்தர்களுக்கு வந்து ஆசீர்வதித்து அருள் வச்சுருக்காங்க. நம்ம துயரத்தை துடைச்சி தெய்வமாக காட்சி அளிக்காங்க. இந்த சமயத்தில் வந்து அனைவரும் வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து கோயிலில் வந்து மிதித்து பார்த்துட்டு போயிடணும், குறி இல்லாட்டி அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து இந்த கோயிலில் சாமியை கும்பிட்டு இது பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. இந்த கோயிலில் வந்து ஒரு சிலர் வந்து என்கிட்ட யூடியூப்பில் போடும்போது கேட்டிருக்கேன், சாமி என்னைக்கு சாமி நீங்கள் சாமி குறி சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
குறி வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழ வெள்ளிக்கிழமையில் வந்து அழகாக குறி உண்டு. இதில் வந்து எந்த மாற்றம் கிடையாது. எந்த வியாழ வெள்ளிக்கும் குறி சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. வியாழ வெள்ளிக்கிழமைகள் வந்து குறி உண்டு. குறி சொல்கிற டைம் வந்து காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 11 மணி கூட ஆகலாம். அதை முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை அதே மாதிரி தான் குறி காலைல 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, நைட்டு 11 மணிக்கு ஆகலாம். வர்ற பக்தர் வந்து வந்து அழகாக வந்து இலவசமாகவே நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு குறி பார்த்துட்டு போயிடலாம். இந்த குறி பார்க்கறதுக்கு வந்து யாருக்கிட்டையும் எந்த வித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. நீங்கள் வந்து தேங்காய் வாழைப்பழம் பற்றி சொல்ல சாமி கும்பிட்டு ஒரு 3 எலுமிச்சை மரத்தை மட்டும் கோயிலில் கொடுத்துட்டு அழகாக சூப்பராக நீங்கள் வந்து சாமி உக்காந்துட்டீங்கன்னா 1000 பேர்த்துக்கு பக்கத்தில் எங்கள் சாமி வந்து மைக்கை பிடிச்சி பக்கத்தில் உட்காந்து இன்ன ஊருக்கார வா, இன்ன தொழில் பண்ணுற ஆள் வா அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லுவார். அந்த அற்புத காட்சி வந்து நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க கருப்பசாமி கோயில் எப்படி சொல்கிறான்னு. இந்த பார்த்துக்குங்க, எங்கள் சாமி கருப்பசாமி. என் சாமி கூட நான் போட்டோ எடுத்திருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ரொம்ப குழந்த மனசு உள்ள தம்பி கருப்பசாமி சாமி வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு பிடிச்ச மனதில் நிற்கிற வேண்டிய தெய்வம் கருப்பசாமி. அவர் வந்து எல்லாருமே வந்து அழகாக எல்லாரு கூடயும் இது பார்க்காம நல்லா ஃப்ரீயாக நல்லா சூப்பராக பேசி இது பண்ணுவாங்க வைப்பாங்க. கலை நிகழ்ச்சிகள்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மொதல் நாள் வந்து நைட்டே கலை நிகழ்ச்சி ஆடலும் பாடலும் போட்டு விடிய விடிய ப்ரோக்ராம் நடக்கும். அடுத்த அமாவாசை அன்றைக்கி பகல்லேருந்து சாயந்தரம் வரைக்குமே அடுத்த கண்கொள்ளா காட்சி அவ்வளோ இதாக நடக்கும். மறுநாள் அமாவாசை அன்றைக்கி நைட்டும் அதே மாதிரி இதாகும், திருவிழா நடக்கும். அதே 3 நாளைக்கு இடைவிடாமல் திருவிழா சூப்பராக நடக்கும். அவ்வளவு சீரும் சிறப்புமாக இருக்கும். பார்க்க பார்க்க அவ்வளவு இதாக இருக்கும், பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த திருவிழாவுக்கு இந்த அமாவாசைக்கு இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருந்தால் வரலாம் அப்படின்னா, மனநோய் குணமாகிறது, பார்வை இழந்தோருக்கு பார்வை வர்றது, பேய் பிசாசு, அமானுஷ்யங்கள் உடனடியாக அகற்றுறது வந்து இங்கே நல்லாயிருக்கும். கை கால் முடங்கிறது அது தீர்த்து வைப்பாங்க. குழந்தை வரம் கொடுக்கறது, திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமணத்தை நிவர்த்தி வச்சு நடத்துவாங்க. இலவச திருமணம் நடத்தி வைப்பாங்க. தொழில் முன்னேற்றம் அடைகிறது. முதல் தெய்வமான வந்து ஒவ்வொரு வாரத்துலேயும் வந்து வியாழ வெள்ளிக்கிழமை வந்து இலவச குறி அழகாக சூப்பராக சொல்லுவாங்க. இன்னும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வியாழ வெள்ளிக்கு நீங்கள் குறி பார்க்கறதுக்கு வந்து யாருக்கும் எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. நீங்கள் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நேராக வர வேண்டியதே கருப்புசாமி கோயிலில் வந்து நேராக எலுமிச்சம்பழம் பத்தி சொல்ல வாங்க வேண்டியது. இப்போ வச்சுட்டு அழகாக நீட்டாக சாமியை வந்து பார்க்க உக்காந்துட்டிங்கன்னா உங்களை பக்தரை பார்த்து அழகாக பார்த்துட்டு வராங்க. சாமியோட பேசணும் வைக்கணும் கூட நீங்கள் நேராக பேசிக்கலாம். இதுக்கு நீங்கள் யாரையும் வந்து இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது, யாரையும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா குழந்த மனசு உள்ள கருப்பசாமி நம்ம கண்டிப்பாக 2 தடவைக்கு மேலே பார்த்து நம்ம வாங்கப்பா உங்களுக்கு குறி வந்துச்சா என்னன்னு அழகாக கேட்டுருவார். இந்த வியாழன் வெள்ளிக்கிழமை பார்க்க வேண்டிய நாளில் வந்து கம்பல்சரி கரெக்டாக வந்து நீங்கள் யாருக்கும் எந்த பணமும் கட்ட தேவையில்லை. நீங்கள் வந்து நேராகவே பார்த்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட பணம் யாரும் கேட்டால் கூட நீங்கள் அழகாக சாமிகிட்ட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம உங்க கூட பேச வேண்டிய உன்னதமான ஒரு உண்மையான சாமி நம்ம கருப்பசாமி. பாண்டி பூசாரி பெற்றெடுத்த மகான். அழகாக சூப்பராக வந்து நீங்களே பார்ப்பீங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு அழகாக சாமி வந்து ஒரே ஒரு மனுஷன் இந்த கோயிலை பூரா நிர்வாகம் பண்ணுறான்னா அவ்வளோ எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் பாருங்கள். இந்த இதுக்கு வந்து எல்லாமே வந்து கருப்புசாமி அருள் வந்து நமக்கு தெரிய சூப்பராக கிடைக்கணும். இது வந்து இளம் சித்தர் இந்த 23, 24, 25 ஆகிய 3 நாளுக்குமே இளம் சித்தர் தலைமையில் தான் எல்லாமே, அதாவது கருப்புசாமி பூசாரி தலைமையில் தான் எல்லாமே நடக்கும். அன்னதானம் முதற்கொண்டு எல்லாமே தான். அதே போல் வந்து நீங்கள் கோவிலுக்கு வர்றதா இருந்தால் வந்தீங்கன்னா 3 நாளைக்கு சாப்பாடை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டிங்கன்னா மூலை மூலைக்கு அன்னதானம் நடக்கும். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. 24 மணி நேரமும் அன்னதானம் நடக்கும். கிழக்கு பக்கம் பார்த்தோம்னா சதுரி சந்தன சுந்தர மகாலிங்கத்துக்கு அன்னதானம் வந்து வாக்கியாப்புற கோயில் பாறை தகமாரத்துக்கு சாமி வந்து ஒரு குரூப்பில் அன்னதானம் நடத்துவாங்க. அங்கிட்டு போனீங்கன்னா நடுச்சென்டர் வந்து இந்த கோயில் சார்பாக வந்து அன்னதானம் நடத்துவாங்க. இங்கிட்டு மேற்கு வந்து வந்த பஸ்ஸில் வந்தவங்க வந்து அன்னதானம் நடத்துவாங்க. எல்லாமே சூப்பராக இது பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த வருஷம் புதுசாக வந்து மலைச்சாமி சித்தப்பா வந்து இங்கே கருப்புசாமி பூசாரி அப்பா தம்பிகிட்ட வந்து சேர்ந்துட்டார். இனி வந்து இவரோட பணி வந்து கருப்புசாமி இளம் சித்தர் கருப்புசாமி பூசாரியோட பயணிப்பார். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக கம்பீரம் தண்ணி மேடையில் அழகாக செம்மையாக உட்காந்து எந்த ஒரு இது இல்லாமல் அழகாக சாது உட்காந்துருக்காரு. அப்பா பாண்டி பூசாரி அப்பா பார்த்தது மாதிரியே இருக்கும். என் தம்பி ஒரு சாடையில் பார்த்தீங்கன்னா பாண்டி பூசாரி எப்படி பார்க்குறீங்களோ அதே சாய்வில் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக அவ்வளோ குழந்தைத்தனமான முகம் அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நிகழ்ச்சியெல்லாம் சூப்பராக நடத்துனாங்க. அப்படியே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. முதல் நாள் போட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற மற்ற ஆடலும் பாடல் நிகழ்ச்சியில் பார்க்காத இதில் அது நல்லா சூப்பராக கலை நிகழ்ச்சி நடத்துனாங்க. 9 மணிக்கு ஆரம்பித்தவங்க காலையில் 4 மணிக்கு முடித்தாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க டைம் கிடைக்கல, இல்லாட்டி கடைசி 3 நாளாக பார்த்துருப்பாங்க. 4 மணிக்கு தான் ப்ரோக்ராம் முடித்தாங்க. ஏன்னா அப்போ வந்து எந்திரிச்சாத்தே அந்த அமாவாசை அன்னைக்கு எங்கே கொஞ்சம் குளிக்க வைக்க மற்ற மற்ற சாமி விஷயத்தெல்லாம் செய்யணுன்றதுக்காக அந்த ப்ரோக்ராம் வந்து 4 மணிக்கே முடிக்க வேண்டிய சூழ்நிலை போச்சு. 5 மணிக்கு முடிக்க வேண்டிய ப்ரோக்ராம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஏன்னா சீரும் சிறப்புமாக அம்புட்டு அழகாக செஞ்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பார்க்க பவ்யமாக இருந்துச்சு. என்னடா நீயே பேசிக்கிட்டு நினைக்க வேணாம். ஏதாவது யூடியூப் தரப்புலேருந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு நாங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அங்கே சினிமா பாட்டு அதுன்னு வந்து காப்பிரைட் ஆயிரும். அதனால தான் நாங்கள் பேச வேண்டிய சூழ்நிலை போச்சு. தயவுசெய்து நான் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் பேசி நீங்கள் அழகாக கேட்கலாம். கேட்டு அழகாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ ஒன்று நம்ம போய் நம்ம நேராக போய் எடுத்து நம்ம போட்ட வீடியோ பூராமே அனைவரும் அனைத்து வீடியோவுமே ஒரு சில நிபந்தனைக்கு தான் லேட்டாக வந்துருப்பானே தவிர எல்லா வீடியோவுமே நானாக எடுத்து போடுவேன். நம்ம சில இதுலேருந்து எடுத்து போகிற வீடியோவாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாமி சம்மந்தப்பட்ட கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ஆடி அமாவாசைக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு நாள் சவாரியை போல் அழகாக கோயிலில் இருந்து நம்ம கோயில் நம்ம வாழ வச்ச தெய்வம் மாளிகைப்பாறை கருப்பசாமி அப்படின்னு நினச்சி அந்த நன்றி உணர்வோடு கோயிலில் வந்து நாங்கள் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் அழகாக கோயிலுக்கு வர்றதுக்கு வந்து நீங்கள் வழிதான் கேட்குறீங்க. நீங்கள் தேனிக்கு வாங்க, தேனியில் வந்து பஸ் இறங்குங்க, உப்புத்தரை பஸ் வரும். உப்புத்தரை பஸ்ஸு வந்தீங்கன்னா காலையில் 5:40க்கு பஸ் இருக்குது. அதுக்கடுத்து 9:10க்கு இருக்குது. 10 மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. மாலை 2:15க்கு இருக்குது. இந்த பாருங்க, MPK Karuppasamy பூசாரி மைக் செட்டு தான் செட்டு எல்லாமே. அவங்க வந்து அனைத்து பொருட்களும் வீட்டில் ஊர்லேயே வச்சுக்கிறாங்க. எல்லாமே சாமிகிட்ட போய் அழகாக வாங்கி கோயில் திருவிழாவுக்கு வந்து ஒலி ஒளி வந்து அழகாக MPK sound service Upputhara எங்கள் கருப்பசாமி இப்போ சொந்த ஊர்லேயே மைக் செட் வச்சுருக்காங்க. இந்த அழகர் பாட்டுக்கு ஆடும்போதெல்லாம் பாருங்கள், எம்புட்டு அழகாக இருக்குன்னு. எல்லா பொருளுமே நம்ம கருப்பசாமி சாமிகிட்ட போனோம்னா நம்ம பொருளை வாங்கிக்கலாம். அவ்வளவு பொருள் தம்பி கருப்பசாமி சாமிகிட்ட இருக்குது, அழகாக வாங்கிக்கலாம். ஏன்னா மைக் செட்டு வந்து இத்தனை 3 நாள் திருவிழாவுக்கு வந்து யார்ட்டையுமே எந்த பொருளும் இடம் வாங்க தேவையில்லை. ஓரளவுக்கு அவங்களே எல்லா பொருளுமே வச்சுருப்பாங்க. அவ்வளோ சிறப்பாக நடத்துவாங்க. செட்டும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அழகாக இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள். நான்லாம் ஒரு நாள் கூட இப்படி ஒரு நிகழ்ச்சியை பார்த்ததில்லை. ஒரிஜினல் இதில் வர்ற மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்கள், எம்புட்டு அழகாக சூப்பராக அந்த இதை கொண்டு வந்து அந்த ஆத்தால ஊர் வழியமாக ஊர் வர மாதிரி வந்து ரெண்டாவது மேடைக்கு வந்து அதை ஆடணும், இதை அவங்க ஆட வச்சு இந்த வட்டம் மிரட்டி விட்டாங்க. முதல் நாள் நிகழ்ச்சி வந்து அழகாக சூப்பராக மிரட்டி விட்டாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அவர்கிட்ட விசிட்டிங் கார்டு கேட்டேன், அவர் விசிட்டிங் கார்டு தரல. அவர் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. நிகழ்ச்சியெல்லாம் போட்டால் இப்படி நிகழ்ச்சி போடணுங்க. அம்புட்டு அழகாக ஒரு அம்புட்டு எங்கள் ஊரில் 3 நாளுமே சாரல் மழை. அந்த 3 நாளுமே அந்த சாரல் மழை நனைஞ்சிக்கிட்டே கூட ஒரு ப்ரோக்ராம் பார்த்தோமே தவிர வேண்டாம் போகலாம் அப்படின்றதுலாம் இல்லை.
பாருங்கள், எல்லாமே பயங்கரமாக அங்கே பாருங்கள். சிம்ம சிங்கத்தில் வர்ற மாதிரி அம்பிட்டு அழகாக இது பண்ணி அப்படியே வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே புல்லரிச்சு அருள் வந்துருச்சு. அவ்வளவு இதாக இருந்தாங்க. பாருங்கள், அங்கேருந்து வந்து ஸ்டேஜில் வந்து அழகாக சாமியை வந்து ஆடலாம். நல்லா இந்த வட்டம் வாயில் சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிகழ்ச்சி வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து மலைச்சாமி சித்தப்பாவும் அந்த அவன் அந்த அண்ணனும் ரெண்டு பேரும் வந்து நல்லா சூப்பராக உட்காந்து கடைசி வரைக்கும் ப்ரோக்ராம் முடிக்கிற வரைக்கும் இருந்து இப்போ முடிச்சு கொடுத்தே போனாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிகழ்ச்சி வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப வாயில் சொல்லி வர முடியாது, அவ்வளோ சந்தோஷமான நிகழ்ச்சிங்க அது எங்களுக்கு. அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில் வந்து சதுரிய சுந்தரம் மகாலிங்கத்தை ஆசி பெற்று இந்த கோயிலேருந்து இது பண்ணிட்டு நம்ம தேனி மாவட்டத்துக்கு போகிறவங்க இந்த வழி தாங்க போவாங்க. இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி வழியிலே அந்த பாத யாத்திரை பக்கம் நடந்து போவாங்க. அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அன்னதான கமிட்டியாளர் வந்து அனைவரும் வந்து நல்லா சிறப்பாக இது பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ தனியாக எடுத்து போடுறேன். இந்த நிகழ்ச்சி வந்து அடுத்து வந்து தொடர்ந்து வந்து இரண்டாம் பாகமாக போட்டு வரேன் பாருங்கள். தொடர்ந்து வணக்கம் யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து பெல் ஐக்கன் பட்டனை தட்டுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி வந்து நடத்தி போட்டு வரேன், பாருங்கள். வாங்க வாங்க வாங்க. தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து பயணிப்போம். வாங்க, அடுத்த ரெண்டாவது வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக சூப்பராக ஆடலும் பாடல் நிகழ்ச்சி எப்படி நடந்துருக்கு பாருங்கள். அந்த நாள் நடந்துக்கிறதுனால அடுத்து வர வீடியோ வந்து இரண்டாம் பாகத்தை சந்திப்போம். வணக்கம் மாமு. இன்றைக்கி மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவிலிருந்து.